புத்தக பிரியர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். காற்றாய் வருவேன் உன்னோடு கதை பேச கதையின் 16ஆம் பகுதி தொடர்கிறது. எழுதியவர் தர்ஷினி சிம்கா, வாசிப்பவர் எம் வேதநாயகி. வாங்க 16ஆம் பகுதியில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். ஐயோ என்ன பண்ணுறா, பார்த்துருவாளோ என்று இதயம் வேகமாய் துடிக்க, என்னை எழுப்பியிருக்கலாம்ல, அவளுக்கு வாங்கின ட்ரெஸ் எல்லாம் கீழேயே வச்சுட்டேனே, நைட்டே எடுத்துட்டு வரணும்னு நினைச்சேன், மறந்துட்டேன். எல்லாம் இவளால் தான். இன்னைக்கு இல்லை, 7 வருஷத்துக்கு முன்னே எப்போ இவளை பார்த்தேனோ அப்பயே எல்லாமே மறந்து மறந்து போகுது. உள்ளுக்குள்ளே உட்கார்ந்துட்டு ஆட்டி வைக்கிறா என்ன என்று மனதிற்குள் வஞ்சித்தவன் அவளை பார்த்து கொண்டிருந்தான். இந்த ட்ரெஸ் இன்னுமா வச்சிருக்கான் என்று அதை வருடியவள் மெல்ல அந்த சட்டையை முகர்ந்து அவன் வாசனையை ரசித்தாள். வெடுக்கென்று திரும்பி அவனை பார்க்க அவள் திரும்பிய நொடியில் விழிகளை மூடியிருந்தான் அருண். மறுபடியும் அதை நுகர்ந்தவள் ஆசையா போட்டுக்கொண்டாள். அவளின் ஒவ்வொரு அசைவுகளையும் விழிகளில் தெரியும் அவனுக்கான அன்பையும் கண்டவன் அவளை வற்புறுத்தி தாலி கட்டியதால் மனதில் இருந்த சிறு நெருடலும் பறந்தோடியது. திடீரென அவள் விழிகள் கலங்குவதை கண்டவன் எதுக்கு இப்போ அழுகிறா என்று யோசித்து கொண்டே காண அவனின் விழிகளும் ஒரே நேரத்தில் விரிந்தன. பார்த்துட்டா. மெதுவாய் மிக மெதுவாய் அந்த சட்டையில் இருந்து தன் இதழ் தடத்தை வருடினாள். 6 வருஷமாகியும் இதை அப்படியே வச்சிருக்கான், பொத்தி வச்சு பாதுகாத்திருக்கான் என்றவள் எண்ணம் அந்த நாளில் நடந்ததை நினைத்தது. வருண் எங்க இருக்க என்றாள் தாரணி போனில். காலையிலேயே போன் பண்ணிட்டா. என் பிறந்த நாளுக்கு விஷ் பண்ண போறா என் செல்லம் என்று களிப்பில் காலேஜ் கிளம்பிட்டு இருக்கேன்டி, நீ கிளம்பிட்டியா என்றான் உற்சாகமாய். எங்க வருண், எனக்கு டயர்டா இருக்கு, அதான் பேசாமல் லீவ் போடலாம்னு யோசிச்சுட்டு இருக்கேன் என்றார் தாரணி. என்னது லீவா? அடிப்பாவி, நீ கூட எனக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொல்ல போறேன்னு நினைச்சேன். அப்போ உனக்கு என் பர்த்டே ஞாபகம் இல்லையா? நமக்கு காதலிக்க ஆரம்பிச்சு வர முதல் பிறந்த நாள் இப்ப சொதப்பிட்டியே செல்லம் என்று நொந்து கொண்டவன், சரிடா உடம்பை பார்த்துக்கோ, நாளைக்கு பார்க்கலாம் என்று போனை வைத்து விட்டான். இங்கு இவ்வளோ பையன் நொந்துட்டான் போலையே என்று சிரித்துக்கொண்டே கல்லூரிக்கு கிளம்பினாள். நீ தான் என் உயிரே, உன் பர்த்டே போய் மறப்பேனாடா, வரேன் என்று உள்ளே நுழைந்தாள். கல்லூரியும் முடிந்து மாலை. இவள் வரவில்லை என்று முகத்தை தொங்க போட்டுக்கொண்டு வெளியில் வந்தவன் எதிரில் சென்று நின்றாள். யாரா இது நம்ம முன்னாடி வந்து நிற்கிறது என்று தலையை தூக்கி பார்த்தவன் இவளை கண்டதும் விழிகளில் அப்படி ஒரு மகிழ்ச்சி. ஏய், நீ வரலன்னு சொன்னியே, எப்போ வந்த, எப்படி வந்த, வீட்டில் எப்படி அனுப்புனாங்க என்று கேள்விகளை அடுக்கிக் கொண்டே போக, பொறுமையா கேளுடா, ஏன் இவ்வளோ அவசரம் என்றவள், வா நம்ம இடத்துக்கு போவோம் என்று அவர்கள் வழக்கமாய் பேசும் சற்று தள்ளியிருந்த ஒரு மரத்தின் கீழ் அமர்ந்தனர். இப்போ எப்படிடா இருக்கு என்றான்.
கவலையான குரலில். சொல்றேன், நீ முதல்ல கண்ணை மூடு என்றாள். எதுக்குடி என்றான் படபடக்க. டேய், நான் என்ன உன்னை கடத்திட்டா போக போறேன்? சும்மா கண்ணை மூடுறா, ஓவரா பண்ணாத என்று அதட்டினாள். ஆமா, அப்படியே கடத்திட்டாலும் வாய் கொழுப்பு ஜாஸ்திடி உனக்கு. மெல்ல சிரித்து கொண்டே விழிகளை ஆர்வத்துடன் மூடினான். ஏதோ சத்தம் மட்டும் வர, என்னடா இது சத்தம் மட்டும் வருது, கண்ணை மூட சொல்லிட்டா, பேசாம லைட்டா கண்ணை திறந்து பார்ப்போம், அவளுக்கு தெரியவா போகுது என்று நினைக்கவும், இவை என்ன பார்க்கவா போறான்னு கண்ணை திறந்த திறந்த கண்ணை நோண்டிடுவேன் தெரிஞ்சுக்க என்றாள் மிரட்டலாய். ஆத்தி, இவ செஞ்சாலும் செய்வா கிராதகி, பிறந்த நாளும் அதுவுமா, என்னடா இது என் கண்ணுக்கு வந்த சோதனை என்று தனக்குள் புலம்பிக் கொண்டிருந்தவனை அழைத்தாள். அதெல்லாம் ஒரு சோதனையும் இல்லை போதனையும் இல்லை, கண்ணை திறந்து பாரு என்றாள் புன்னகையோடு. ஆவலாய் கண்ணை திறக்க அவளின் கரத்தின் அழகிய இதய வடிவில் சிறிய கேக் இருந்தது. ஹாப்பி பர்த்டே என்று கேக்கை வெட்ட சொன்னான். போ, எனக்கு ஒன்றும் வேணாம். காலையிலிருந்து எவ்வளோ ஆசையா இருந்தேன் நீ என்னை விஷ் பண்ணணும்னு, நீ தான் சொல்லவே இல்லையே என்றான் பொய்யாய் முறைத்து. கோபத்தை கூட ஒழுங்கா காட்ட தெரியல உனக்கு, போடா கேக்கை வெட்டு வா, அப்போதான் கிஃப்ட் தருவேன் என்றாள் சிரித்து. ஐயோ கண்டுபிடிச்சிட்டியா, சரி கட் பண்றேன். கேக்கை வெட்டி அவளுக்கு ஊட்டி விட்டான். அவளும் ஊட்ட ஆசையை வாங்கி கொண்டு எங்க கிஃப்ட் கொடு என்று கை நீட்டினான். ஒரு பாக்ஸை நீட்ட, என்னடி இது ட்ரெஸ் மாதிரி இருக்கு என்று பிரிக்கவும் அழகாய் ஆகாய நிலத்தில் ஒரு சட்டை இருந்தது. அழகா இருக்குடா என்று பிரித்தான். சரி எனக்கு போட்டு காட்டு என்றதும் நான் போடுறேன் என்றான் குறும்பாக. உன் மாடுலேஷனே சரியில்லையே என்றாள் சந்தேகமாய். அதெல்லாம் ஒன்றுமில்லையே, நான் போட்டுக்கிறேன். ஆனால் நீ முதல்ல ஷர்ட் போட்டு காட்டு, அப்புறம்தான் போட்டுக்கிறேன் என்றான். நான் எப்படிடா போட முடியும் என்றாள் பதட்டமாக. அதெல்லாம் எனக்கு தெரியாது, சும்மா ட்ரெஸ் மேலேயே போட்டு காட்டு, அப்புறம் நான் போடுறேன் என்று சிரித்தான் குறும்பாக. டேய் ரொம்ப தான் பண்ற, அதெல்லாம் போட முடியாது, ஒழுங்கா போடு என்றாள் மிரட்டினாள். சரி விடு, நீ போடலைன்னா நான் போட்டுக்க மாட்டேன். என்னைக்கு நீ போடுறியோ அப்போ நான் போட்டுக்கிறேன், அது வரைக்கும் பத்திரமா வச்சுக்கிறேன் என்றான் வருண். அடேய் ரொம்ப படுத்துறடா நீ, இன்னைக்கு உன் பிறந்த நாளாச்சேன்னு பார்க்கிறேன், இல்லைன்னு வை அவ்வளோதான், கொடுத்து தொலை, என் உசுரை வாங்குற என்று அவனை வசைபாடிக்கொண்டே அவள் அணிந்திருந்த சுடிதாரின் மேல் சட்டையை போடும் அழகை ரசித்து கொண்டிருந்தான் வருண். ஹேய், உன் கலருக்கு இந்த ஷர்ட் ரொம்ப நல்லா இருக்கு. எத்தனை நாள் ஷர்ட் போடுன்னு சொல்லியிருக்கேன், நீ கேட்கவே இல்லை. உன்னை ஷர்ட்டில் பார்க்கணும்னு ரொம்ப நாள் ஆசை, அதான் இன்னைக்கு பார்த்துட்டேன். சரி சரி சீக்கிரம் கலட்டி கொடு, நான் போட்டு காட்டுறேன் என்றவனை பிறந்த நாள் என்றும் பாராமல் போட்டு தள்ளும் அளவுக்கு கோபம் வந்தாலும் எதுவும் சொல்லாமல் நல்லாதான் இருக்க எல்லாம் எங்கேயாவது கீழே விழுந்துட்டு வந்துட்டியாடா லூசு பயலே. எதுக்கு ஏண்டா இவ்வளவு நேரம் என் உசுரை வாங்கின? போட்டு 2 செகண்ட் கூட ஆகலை, அறிவு கெட்டவனே என்று திட்டிக்கொண்டே கலட்டி கொடுத்தாள். சரி சரி, ரொம்ப திட்டாத பாப்பா, மாமா பாவம் என்றான் பாவமாக. யாரு பாப்பா, யாரு பாவம் என்றாள் ஒன்று புரியாமல். அதில் என்னடி உனக்கு சந்தேகம்? நீ என் செல்லக்குட்டி மட்டும் தான் எனக்கு பாப்பா, நான் தான் உன்னை கட்டிக்க போற மாமா என்றான் விழிகளை சிமிட்டி கொண்டே. அவனை ஒரு பார்வை பார்த்தவள், கன்ஃபார்மா எங்கேயோ விழுந்து வாரி மண்டையை உடைச்சிட்டு தாண்டா வந்திருக்க, இந்தா இப்போவாவது ஷர்ட் போட போறியா இல்லையா என்றாள் கடுப்பாக. அதை எப்படி போடாமல் இருப்பேன் என்று சட்டை போட போனவன் என்ன நினைத்தானோ தெரியவில்லை. செல்வா, ஒரு 10 நிமிஷம் மட்டும் இங்கே வெயிட் பண்றியா என்றான் ஆர்வமாக. எதுக்குடா என்றால் எதுவும் புரியாமல். இருடி வரேன் என்று வேகமாய் சட்டையோடு ஓடினான். ஐயோ, பிறந்த நாளும் அதுவுமா இந்த பிள்ளைக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையே என்று தலையில் கை வைத்து அமர்ந்து விட்டாள் தாரணி. சொன்னது போல 10 நிமிடம் கழித்து அவனிடம் ஓடி வந்தான் அருண். டேய், ஷர்ட் சூப்பரா இருக்குடா, ஆனா நீ முதல்ல இந்த பேண்ட் போடலையே என்றாள் சந்தேகமாய். அப்போ மாமாவை முழுசா சைட் அடிச்சிருக்க என்று குறும்பாய் சிரித்தான். அடேய் நல்லவனே, முடியலை, இன்னைக்கு என்னவோ ஆகிடுச்சு உனக்கு என்று தலையில் அடித்து கொண்டாள் அவனின் செல்லமான செல்வ தாரணி. இது ஒண்ணுமில்லை செல்லம், என் ஃப்ரெண்டு இங்கே ஹாஸ்டல்ல தான் இருக்கான், அதான் அவன் ரூமுக்கு போயிட்டு கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்தேன். ஃபேண்ட் அவனுக்கு நான் வாங்கி கொடுத்ததுல ஒன்று சொன்னா கேட்கவே இல்லை, இன்னும் இதை நான் போடவே இல்லை, புதுசுதான், இந்த ஷர்ட்டுக்கு இதுதான் நல்லா இருக்கும்னு தொல்லை செஞ்சு போட வச்சுட்டான் என்று சிரித்தான் வருண். ஓ அப்படியா, அதுவும் நல்லா இருக்குடா என்றாள் தாரணி. சரிடி போலாமா என்றான் வருண். இருடா என்று தான் பையில் இருந்த சிறு பெட்டியை எடுத்து கொடுத்தாள். நான் இப்போதான் படிக்கிறேன், ஸோ என்னால் முடிஞ்ச சின்ன பரிசு, அடுத்த வருஷம் பாரு வேறு பெரிய பரிசு தரேன் என்றவளை விழுங்குவது போல் பார்த்து வைத்தான் வருண். என்னடா அப்படி பார்க்கிற, பிரிச்சு பாரு என்றாள் தாரணி. இப்போ மட்டும் ஏன் பெண்டாட்டியா இருந்த உனக்கு என்ன வெல்லாம பரிசு கொடுத்திருப்பேன் என்று பெருமூச்சு விட்டான். அதனால் என்னடா, எப்போ நான் உன்னை காதலிக்க ஆரம்பிச்சேனோ அந்த நிமிஷத்திலிருந்து நான் உன்னோட ஒய்ஃப் தானடா, இப்போ எதுக்கு அதெல்லாம், முதல்ல அதை பிரிச்சு பாரு என்றாள் சிரித்து. ஆசையாய் பிரித்து பார்த்தவன் விழிகள் மின்ன தொடங்கின. ரொம்ப அழகா இருக்குடி என்றான் உற்சாகமாக. சரி போட்டுக்கோ என்றாள். நீ தாண்டி போட்டு விடணும். வெள்ளி மோதிரத்தை அவளிடம் தந்தான். அது ஒரு ஆன்டி வெள்ளி ஒற்றைக்கல் மோதிரம், மிக அழகான கலைநயத்துடன் செய்திருந்தார்கள். அவனின் மோதிர விரலை பிடித்து மெதுவாய் போட்டுவிட்டாள். அவனின் விழிகள் அவளையும் அவளின் விழிகள் அவன் கரத்தில் இருந்த மோதிரத்தையும் பருகின. எனக்கு எவ்வளோ காஸ்ட்லியா கொடுத்திருந்தால் இவ்வளோ ஹாப்பியா இருந்திருக்காது குட்டிமா, அவ்வளோ சந்தோஷமா இருக்குடி, I love you என்று அகமகிழ சிரித்தான்.
சரி, உன் சுடிதாரும் என் ஷர்ட் கலர்லேயே இருக்கே என்றான் குறும்பாக. உன் ஷர்ட் எடுக்கும்போது அதுக்கு மேட்சிங்காக எனக்கும் சுடியும் எடுத்துட்டேன் என்று புன்னகைத்தாள். இந்த ட்ரெஸ்ஸில் ஆளை கொல்றடி, வேணும்னே என்னை டெம்ப்ட் பண்ணதானே போட்டுட்டு வந்த என்றான் விழிகளில் குறும்பு மின்ன. என்னது, உன்னை டெம்ப்ட் பண்ணவா? திமிரா? என்னைக்கும் அது மாதிரியெல்லாம் யோசிக்க மாட்டேன். ஒருவேளை என்று நிறுத்தினாள். ஒருவேளை அவளோடு அவனும் இழுக்க, ஒருவேளை உன் மனைவியா இருக்கும்போது வேணா செய்வேன்னு நினைக்கிறேன் என்றாள் வெட்கம் கலந்த குரலில் தலை குனிந்தபடி. செல்வா, இங்கிருந்து நேரா கோவிலுக்கு போய் உங்க கழுத்தில் தாலி கட்டினாலும் கட்டிடுவேண்டி, மாமாவை இம்சை பண்ணாத என்றான் குலைவாக. சத்தமாக சிரித்தவள் சரி போலாமா என்று கொண்டவள் கரத்துடன் தன் கரத்தை கோர்த்து கொண்டு நடக்க தொடங்கினாள். அவள் எவ்வளவு கூறியும் கேட்காமல் ஒரு துணி கடையின் முன் வண்டியை நிறுத்தினான் வருண். இப்போ இங்கே எதுக்கு வந்து நிற்கோம்னு சொல்றியா என்றாள் கடுப்பாக. நம்ம கல்யாணத்துக்கு ட்ரெஸ் எடுக்க என்றான் ஸ்டைலாக. என்னது என்றாள் தாரணி அதிர்ச்சியாக.
என்ன என்னது?
சும்மா வாயை பழக்காம வாடி என் செல்லக்குட்டி என்று அவள் தோளில் கரம் போட்டு அழைத்துச் சென்றான். சுடிதார் செக்ஷனில் அவளிற்கு ஏற்றவாறு மெரூன் நிறத்தில் சிறிய வேலைப்பாடுகள் நிறைந்த ஒரு சுடிதாரை எடுத்து கொடுத்து, நான் இங்கே வெயிட் பண்றேன், நீ போய் இந்த ட்ரெஸ் போட்டுட்டு அந்த ட்ரெஸ்ஸை கவரில் மடித்து எடுத்துட்டு வந்துரு என்றான் வருண். என்ன வருண் இது, இப்போ எதுக்கு இந்த ட்ரெஸ்ஸு, அதுவும் கடையில் எதுக்கு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணணும்? வேணாம், நான் வீட்டில் போய் கூட மாற்றிக்கிறேன்டா என்றாள் கெஞ்சலாக. அடியே என் சுகர் கேண்டி, உன்னை பற்றி எனக்கு தெரியாதா? பயப்படாம போய் மாத்திட்டு வா, நம்ம கடைதான் போ என்றான். அரை மனதுடன் சென்று அவளும் உடைமாற்றி வர வெளியே வந்தவுடன் அவளின் கரத்தில் இருந்த கவரை வாங்கி தன் பைக்குள் வைத்து கொண்டான். அடே லூசு, என்ன பண்ற? அது நான் போட்டுட்டு இருந்த ட்ரெஸ்ஸு, கொடு, என் பேக்கில் வச்சுக்கிறேன் என்று கரம் நீட்ட தட்டி விட்டவன், தெரிஞ்சுதானே வச்சேன் பெண்டாட்டி, என் பர்த்டேக்கு தானே எடுத்த, ஸோ அந்த ட்ரெஸ்ஸையும் நான் பத்திரமா வச்சுக்கிறேன், பதிலுக்கு தான் இந்த ட்ரெஸ், ஓகேயா என்று அவளின் மூக்கை பிடித்து கிள்ளிவிட்டு வண்டியை கிளப்பினான். உன் கூட ஒரே இம்சையா போச்சுடா, அழுக்கு ட்ரெஸ்ஸை வச்சுக்கிட்டு நீ என்ன பண்ண போற பக்கி என்று திட்டிக்கொண்டே காரில் ஏறி உட்கார்ந்தா. அதெல்லாம் உனக்கு எதுக்கு, என் வீட்டுக்கு பெண்டாட்டியா வரும்போது பார்த்துக்கோ என்றான் சிரித்து. உனக்கு முத்திருச்சு என்று தலையில் அடித்து கொண்டாள் தாரணி. ஆமா, உன் மேல அன்பு முத்திட்டே இருக்கு என்று கோவிலுக்கு சென்றுவிட்டு அவளது வீட்டின் தூரத்தில் நிறுத்தி இறக்கிவிட்டான். ஏய் பெண்டாட்டி, இன்னைக்கு எனக்கு பர்த்டே என்றான். ஏன் நான் மறந்து போன மாதிரி சொல்லிட்டு இருக்க என்றாள் நக்கலாய். ஒரே ஒரு முறை கிஸ் கொடுத்தா நானும் நிம்மதியா போவேன்ல என்றான். என்னது, உனக்கு இன்னைக்கு நேரம் சரியில்லைன்னு நினைக்கிறேன், முதல்ல கிளம்பு, இல்லைன்னா மண்டையை உடைச்சிக்கிட்டு போக போற என்று வீட்டை நோக்கி நடக்க தொடங்கினாள்.
இதுக்காகவாவது உன் கழுத்தில் சீக்கிரமே தாலி கட்டுறேன்டி. ரொம்ப ஓவரால காதலிக்க ஆரம்பித்து ஒரு வாரமாச்சு. ஒரே ஒரு முத்தம் தானே கேட்டேன், என்னமோ மொத்தமாக கேட்ட மாதிரி சிலுப்பிக்கிட்டு போற என்று பொய்யாய் முறைத்து கொண்டே சென்றான் வருண். டேய் நில்லு என்று திரும்பி வந்தாள். முடியாது, உன்கிட்ட எவன் அடி வாங்குறது என்றாலும் வண்டியை நிறுத்தினான். சின்ன குழந்தைக்கு சாக்லேட் கிடைக்காதா மாதிரி மூஞ்சியை வச்சுக்காதடா, சகிக்கலை. இப்போ என்ன உனக்கு முத்தம் வேணும் அவ்வளோதானே என்று திரும்பி சற்று முற்றும் பார்த்தவள் தாங்கள் நிற்கும் இடத்தை யாரும் பார்க்க முடியாது என்று தெரிந்த பின் கண்ணை மூடு என்றாள். எதுக்குடி ஓடி போறதுக்கா என்றான் நம்பாமல். அவனை முறைத்து கொண்டே அவள் லேசாய் குனிய உண்மையாகவே கொடுக்க போறாளோ என்று எண்ணிய நொடியில் இதயம் இரண்டு மடங்காக எம்பி துடிக்க தொடங்கியது. மெதுவாய் குனிந்தவள் அவனை பார்த்து கொண்டே அவன் இதயம் இருக்கும் இடத்தில் அழுத்த இதழ் பதித்தாள். இதழோடு இதழ் சேர்ந்தாலும் கிடைக்காத இன்பமும் நிறைவும் அவன் விழிகளில் தெரிந்திட, இந்த பப்பி டாக் பேஸ் வச்சு இனி கேட்ட மிளகாய்த்தூளை மூஞ்சில பூசிடுவேன் பார்த்துக்கோ என்று கூறிக்கொண்டே வேகமாய் நடந்தாலும் வெட்கத்தில் முகம் சிவந்து தான் ஓடுகிறாள் என்பதை அறிந்து கொண்டவன் செலவில்லாமல் வானில் மிதந்தபடி நகர்ந்தான். இருவரும் கடந்த காலத்தில் இருந்து வெளிவர ஏதோ நினைத்தவளாய் அவனின் கபோர்டில் தேடினாள். ஆஹா, தேடுறாளே கண்டுபிடிச்சிருவாளோ என்று உள்ளம் ஒரு பக்கம் பதறினாலும் ஒரு பக்கம் இனிமையாயிருந்தது. அவன் நினைத்தது போல அவளும் எடுத்து விட்டாள். நடுங்கும் கரத்தில் அவளுடைய உடை 6 வருடத்திற்கு முன் எப்படி மடித்து கொடுத்தாலோ அப்படியே மடிப்பு கலையாமல், எதை நினைத்து அழுகிறோம், எதற்காக அழுகிறோம் தெரியாமல் விழிகளில் கண்ணீர் நிற்காமல் ஊற்றத் தொடங்கியது. அவளின் அசைவுகளை பார்த்து கொண்டிருந்தவனுக்கோ அவளின் கண்ணீர் உள்ளத்தில் செந்நீர் வழிவது போல் தோன்ற கரங்கள் அவளை அள்ளி அணைத்திட பரபரத்தன. சில நொடிகள் உடையையே பார்த்து கொண்டிருந்தவள் மெதுவாய் அவனிடம் வந்தாள். அவள் திரும்புவதை கவனித்த கல்வனோ விழிகளை மூடிக்கொண்டு அமைதியா படுத்திருந்தான். அவளின் விழிகள் அவன் விரல்களில் பதிந்து நின்றன. அவள் அளித்த முதல் பரிசான மோதிரத்தை இன்றும் போட்டுக்கொண்டிருந்தான் வருண். அவளுக்கு எதுவுமே புரியவில்லை. என்னை இவ்வளவு விரும்புபவன் எதற்கு இன்னொரு பெண்ணின் கழுத்தில் தாலி கட்ட வேண்டும்? ஐயோ, தலையை வெடிக்கிற மாதிரி இருக்கு என்று ஒரு நொடி தடுமாறியவள் என்னவோ இருக்கு, சீக்கிரமே தெரிஞ்சிக்கணும் என்று நினைத்தவளாய் அவனின் முன் நெற்றி முடியை கோதிவிட்டு மெல்ல தன் இதழை பதித்துவிட்டு மீண்டும் குளியலறைக்குள் புகுந்து கொண்டாள். என் பெண்டாட்டி யோசிக்க ஆரம்பிச்சிட்டா, இனி எல்லாமே சரியாயிடும்னு நம்பிக்கை வந்துருச்சு என்று மனதிற்குள் குத்தாட்டம் போட்டவன் கதவு திறக்க போகும் சத்தம் கேட்டதும் வேகமாய் எழுந்து வெளியே சென்று விட்டான். அந்த சுடிதாரை போட்டுக்கொண்டு வெளியே வந்தவள் அவனை காணாது எங்க போனான் அதுக்குள்ள என்று தலையை தோட்டத் தொடங்கினாள். வெளியே வந்தவனின் விழிகளில் விழுந்தது தோட்டத்தில் நடந்து கொண்டிருந்த தாரணியின் அப்பாதான். மாமா கிட்ட இன்னைக்கு பேசணும் என்று யோசித்து கொண்டே நடந்தவன் அவன் அலைபேசி அடிக்க, டேய் நைட் 2 மணிக்கு ஃபோன் பண்ணியிருக்க, என்றான் அவனின் நண்பன். உன்கிட்ட முக்கியமான விஷயம் பேசணும்டா என்றதும் வீட்டில் தானே இருக்க, இரு வரேன் என்றான் நண்பன். வராத, நான் சொல்றதை மட்டும் கேட்டுக்கோ என்று நேற்று இரவு நடந்ததை கூறிவிட்டு எனக்கு அவங்க ரெண்டு பேர் டீட்டெயில்ஸ் ஈவினிங்குள்ளே வேணும் என்றான். சரிடா, நான் விசாரிக்கிறேன் என்று நண்பன் வைத்துவிடவும் தாரணியின் அப்பாவிடம் வந்து புன்னகையோடு நின்றான். குட் மார்னிங் மாமா என்றான். இவன் குரலை கேட்டு திரும்பியவர் சிரித்துக்கொண்டே குட் மார்னிங் பா என்றார். காபி குடிச்சிங்களா என்றான் வருண். நான் காபி குடிக்கிறதில்லை, லெமன் டீ தான் குடிச்சிட்டேன் பா என்று அங்கிருந்து திட்டில் அமர்ந்து அவனையும் அமரச் சொன்னார். மாமா, நேற்று ஏதோ பேசணும்னு சொன்னீங்களே என்றான் வருண். ஆமாப்பா, இங்கே வேணாம், ரொம்ப பர்சனல், உள்ளே போய் பேசுவோம் என்று வீட்டின் உள்ளே நடக்கத் தொடங்கினார். தீவிரமான யோசனையுடன் அவனும் பின்தொடர அப்பொழுதுதான் மேலிருந்து கீழே இறங்கி வந்தாள் தாரணி. தாருமா, எப்படிடா இருக்கு இப்போ என்றார் அன்பாய். அவரை பார்த்ததும் இப்போ பரவாயில்லப்பா, நான் நல்லா இருக்கேன், நீங்க எதுவும் யோசிச்சு ஹெல்த் ஸ்பாயில் பண்ணிக்காதீங்க என்று புன்னகையுடன் கூறியவள் பின்னே நடந்து வரும் வருணை கண்டதும் முறைக்கத் தொடங்கினாள். அவனோ கண்ணடித்து இதழ் குவித்து முத்தத்தை பறக்க விடவும் பிபி ஏறத் தொடங்கியது. திமிர் பிடிச்சவன், மூஞ்ச பாரு என்று திட்டிக்கொண்டே முறைத்தாள். தாரு என்று சத்தமாய் அவளின் தந்தை அழைக்கவும் நினைவு திரும்பியவளாய் சொல்லுங்கப்பா என்றாள். என் கூட கொஞ்சம் வாமா என்றவர் திரும்பி மாப்பிள்ளை போலாமா என்று கேட்கவும் போலாமாமா வாங்க என்று தனி அலுவலகத்திற்கு அழைத்து சென்று கதவை மூடி தாளிட்டான். இப்போ சொல்லுங்க மாமா, இந்த ரூம் மட்டும் சவுண்ட் ப்ரூஃப், பயப்படாம என்ன விஷயம்னு சொல்லுங்க என்றான் அக்கறையாக. தாரணியோ எதுவும் புரியாமல் இங்கே என்ன நடக்கிறது என்று இருவர் முகத்தையும் பார்த்து கொண்டிருந்தாள். மாப்பிள்ள, இதுவரைக்கும் இந்த விஷயம் என்னையும் என் மகனையும் தவிர யாருக்குமே தெரியாது. அப்படித்தான் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா நேத்து அந்த மதன் ஹாஸ்பிட்டல்ல வச்சு பேசியதை பார்த்தா இந்த விஷயம் எப்படியோ தெரிஞ்சுதான் வந்திருப்பானோன்னு சந்தேகமா இருக்கு என்று நிறுத்தினார். எனக்கும் அவனுக்கும் இப்போ புதுசா ஒரு கணக்கு முளைச்சிருக்கு மாமா. அதோட மூல காரணம் நீங்க சொல்ல போறதோட தொடர்பு இருக்கலாம்னு எனக்கு சந்தேகம் இருக்கு என்றான் வருண். என்ன மாப்பிள்ள, ஏதாவது பிரச்சனையா என சாதாரணமாக விசாரிக்கும் தன் தந்தையை விழிகள் விரிய பார்த்து கொண்டிருந்தாள் தாரணி. அவளின் விழி அசைவை கண்டு கொண்டவன் இதழ்கள் இதமாய் பூத்தது. அதெல்லாம் ஒண்ணுமில்லை, இனி எல்லா பிரச்சனையும் நான் பார்த்துக்கிறேன், நீங்க கவலைப்படாதீங்க. முதல்ல அந்த மதன் எப்படி உங்களுக்கு அறிமுகமானான்னு சொல்லுங்க என்றான் வருண். அவனின் கேள்வியில் அவரின் விழிகள் கலங்குவதை பார்த்தவன் திடுக்கிட்டு என்னாச்சு மாமா, ஏதாவது தப்பா கேட்டுட்டேனா என்றான். அதெல்லாம் ஒண்ணுமில்லை, என் பையன் மூலமாதான் அவன் எனக்கு தெரியும் என்றார். என்ன அண்ணாவா என்றான் தாரணி உடனே. ஆமாமா, 4 வருஷத்துக்கு முன்ன ஒரு நாள் உங்க அண்ணனோட பிறந்த நாள் அன்னைக்கு அவனோட வீட்டுக்கு வந்தான். இவன் என் கூட படித்தவன், பேரு மதன்னு அறிமுகம் செஞ்சான். அதோட மாசத்துக்கு 2-3 தடவை வீட்டுக்கு வருவான் இந்த மதன். பழக்க வழக்கம் எல்லாம் ரொம்ப நல்லவன் மாதிரி மரியாதையோடு நடந்துப்பான். எனக்கும் உங்க அம்மாவுக்கும் அவனோட கேரக்டர் பிடிச்சிருந்தது. ஒரு 6 மாசம் போனப்புறம் அவங்க 2 பேரும் சேர்ந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போறேன்னு சொன்னாங்க. ஏற்கனவே நமக்கு இருக்கிற சொத்துக்களையும் பரம்பரை பிஸ்னஸையும் பார்த்துக்கவுமே நேரம் பத்தலை. இதனால இது சரி வராதுன்னு தோணுச்சு. அதுவும் பார்ட்னர்ஷிப் வச்சு பிஸ்னஸ் ஆரம்பிக்க இப்போ எந்த அவசியமும் இல்லை. எனக்கென்னவோ அது சரியா படலை, அதனால வேணாம்னு சொன்னேன் என்று நிறுத்தினார். அப்பா, நான் அதுவரை அவரை பார்த்ததில்லையே என்றார் தாரிணி. நீ மாஸ்டர் டிகிரிக்காக சென்னையில் இருந்ததால பார்த்திருக்க வாய்ப்பில்லைடா. நடுவில் நீ 2-3 முறை நீ வந்தப்போ அவன் வரலை. அப்புறம் படிப்பு முடிஞ்சு நீ வந்த. ஆனா என்ன நடந்ததுன்னு தெரியல, இங்கே இருக்க மாட்டேன்னு அடம்பிடிச்சு சென்னைக்கு வந்துட்ட. இருந்தாலும் உங்க அண்ணன் உன் மேல ரொம்ப உயிரா இருந்தான் இல்லையா? என்ன பண்ணான்னு தெரியுமா? இத்தனை நாளா நீ இருந்த வீட்டை நீ அங்கே போறதுக்கு முன்னாடியே உன் பேர்ல விலைக்கு வாங்கிட்டான். அது தெரிஞ்சா நீ வேற எங்கேயாவது போக போறேன்னு உன்கிட்ட குறைஞ்ச வாடகை வாங்க சொன்னான். நீ வேலை பார்த்த கம்பெனியும் அவன் ஃப்ரெண்டோட அப்பா அதுதான். அதனால தான் உன்னை தைரியமா இங்கே வந்து தங்க வச்சான். உனக்கு தெரியாமையே உன்னை பாதுகாக்க ஆட்களை போட்டான். எல்லாம் போச்சு, அவன் போனதும் எல்லாமே போச்சு என்றதும் வருண் தாரிணி இருவரின் விழிகளும் ஒரு நொடி தீண்டி சென்றிட கவனித்தாலும் கண்டுகொள்ளாமல் மேற்கொண்டு கூறத் தொடங்கினார். நான் வேண்டாம்னு தடுத்ததும் என்னை எப்படியோ பேசி சமாளித்து கம்பெனியும் ஆரம்பிச்சிட்டாங்க. உங்கள் அண்ணன் பேருக்கு தான் பார்ட்னர். ஆனால் பிஸ்னஸ் முழுக்க அந்த மதன் கையில் தான் இருந்தது. உங்கள் அண்ணனோட நடவடிக்கையில் திடீர்னு ஏகப்பட்ட மாற்றம். ஆள் எப்பவும் ரொம்ப சோர்வாகவே இருந்தான். சோகமாகவும் ஏதோ யோசனையாகவே இருந்தான். என்னன்னு எவ்வளோ கேட்டும் பதில் சொல்லலை. மாசத்துக்கு 2-3 நாள் மட்டும் வந்துட்டு இருந்த மதன் உங்கள் அண்ணனை காரணம் காட்டி 15-20 நாள் நம்ம வீட்டில் தங்க ஆரம்பித்தான். உங்கள் அண்ணனும் எதுவும் சொல்லலை என்றார் கண்ணீருடன். என்னப்பா இவ்வளோ நடந்திருக்கு, நான் கேட்டப்ப எதுவுமே சொல்லலையப்பா நின்றாள் அழுது கொண்டே. எதுவும் பேசாமல் அவளையே பார்த்திருந்த வருண் தன் நெஞ்சோடு அணைத்து கொண்டு அழாதடா என்றான் கரகரத்த குரலில். எதுவும் பேசாமல் அவனிடமிருந்து விலகியவள் அவனை முறைத்து கொண்டே அப்புறம் என்னாச்சு சொல்லுங்கப்பா என்றாள். திடீர்னு ஒரு நாள் அவன் வீட்டுக்கு வரவே இல்லை. உங்க அம்மா ரொம்ப பயந்துட்டா. எல்லா இடத்துலையும் தேடி பார்த்தோம், எங்கேயும் காணோம். அவனோட ரூம்ல ஒரு லெட்டர் மட்டும்தான் இருந்தது என்று ஒரு கடிதத்தை கொடுத்தார். வேகமாய் வாங்கி அதை படித்தாள். அன்புள்ள அப்பாவுக்கு, எனக்கு கொஞ்ச நாளாகவே மனசு சரியில்லை. என்னை சுற்றி என்ன நடக்குதுன்னு எனக்கே தெரியலை. அதனால தான் உங்ககிட்ட சொல்லி உங்களையும் அம்மாவையும் பயமுறுத்த வேணாம்னு சொல்லலை. பாப்பாவை இதில் சேர்த்துறாதீங்க. 3 பேரும் ஜாக்கிரதையா இருங்க. நான் போறேன், என்னை தேட வேண்டாம் என்று இருந்தது. படித்தவள் துயரம் தாழாமல் வாய்விட்டு அழ மெதுவாய் அவளை அணைத்து கொண்டு முதுகையும் வருடிவிட்டான் வருண். அவளிடம் இருந்த கடிதத்தை மறுபடியும் மறுபடியும் படித்து பார்த்தவன் சில நொடிகள் அதையே உற்று பார்த்து கொண்டிருந்தான். மாமா, இந்த லெட்டர் யார்கிட்டையாவது காட்டினீங்களா என்றான் சந்தேகமா. இந்த லெட்டரை அவன் ரூமில் இருந்த எடுத்து வந்து கொடுத்ததே மதன்தான் என்றதும் வேகமாய் எழுந்தவன் குளியலறைக்கு சென்று அந்த கடிதத்தை தண்ணீரில் நனைத்து வந்தான். என்ன மாப்பிள்ளை இப்படி பண்ணிட்டீங்க என்றார் கோபமாய். அறிவு இருக்கா அவனுக்கு என்று கத்தினாள் தாரிணி. 2 பேரும் கொஞ்சம் சும்மா இருக்கிறீங்களா என்றான் சத்தமாய். அந்த கடிதத்தை மேசையின் மேல் வைத்தவன், இங்க பாருங்க, அவர் நமக்கு ஏதோ மெசேஜ் சொல்ல ட்ரை பண்ணியிருக்காரு என்றான். இருவரும் ஒன்றும் புரியாமல் பார்க்கவும், இங்க பாருங்க, ஒரு சில வார்த்தைக்கு கீழே கோடு கிழிச்சிருக்கு. ஆனா அதை சாதாரணமா தெரியாது. ஏன்னா அவர் சோப்ல கோடு கிழிச்சிருக்கார், தண்ணியில நினைச்சாதான் தெரியும் என்று அந்த வார்த்தைகளை படிக்க முயற்சித்தான்.
அப்பா, பாப்பாவை மதன்கிட்டே சேர்க்காதீங்க, 3 பேரும் ஜாக்கிரதையா இருங்க என்று படித்தான். 3 வருஷத்துக்கு முந்தியே எங்களுக்கு சொல்லியிருக்கான், எங்களுக்கு தான் தெரியலை என்றார் கண்ணீரோடு. அவன் தான் கடத்திட்டு அவரை மிரட்டி எழுத வச்சிருக்கான்னு நினைக்கிறேன். அப்போ அண்ணாக்கு என்னாச்சு? அவர் எங்கேயோ போயிட்டார்னு 3 வருஷமா பைத்தியக்காரி மாதிரி தேடிட்டு இருக்கேன் என்றாள் கண்ணீரோடு தாரணி. நாம இப்போ எதுவுமே எடுத்தோம் கவுத்தோம்னு செய்ய முடியாது. ஒருவேளை உங்க அண்ணன் உயிரோடு இருந்தா அவன் உயிருக்கே ஆபத்தாயிடும். தாரணி, நான் உன்கிட்ட ஒரு சில விஷயம் சொல்லணும் என்று சங்கீதாவின் காதல் கதையும் அவளின் காதலன் இந்த மதன் தான் நிஷன் என்ற பெயர் மாற்றி ஆள் மாறாட்டம் செய்தது என்று அனைத்தையும் கூறினான். அப்போ நீ எப்படி அவங்களை என்று பேச முடியாமல் நான் தழுதழுத்தது சொல்றேன் என்றார். மாப்பிள்ள, கொஞ்ச நேரம் நான் வெளியே இருக்கேன் என்று எழுந்தார் தாரணியின் அப்பா. இல்லை மாமா இருங்க, இன்னும் கொஞ்சம் பேசணும் என்றான் வருண். பேசுங்க மாப்பிள்ள, ஒரு 5 நிமிஷம் கழிச்சு வரேன் என்று வெளியேறினார். அவர் வெளியே சென்றது வேகமாய் தன் மனைவியை இறுக்கமாய் அணைத்து கொண்டவன், என் வாழ்க்கையிலையும் நம்ம எல்லார் வாழ்க்கையிலையும் இவ்வளோ நடந்திருக்கு, அதுக்கான டார்கெட் நீ தாண்டி, உன்னை டார்கெட்டாக வச்சு தான் இவ்வளோ நடந்திருக்கு தாரு என்றான். என்ன சொல்ற நீ, நான் என்ன பண்ணேன் என்று முறைத்தாள் அவனிடமிருந்து திமிரிக்கொண்டு. ஏய் சண்டைக்கோழி, 2 நிமிஷம் அமைதியாயிருடி, 3 வருஷம் நீ இல்லாமல் தவிச்சிருக்கேன், அதுக்கு இந்த நெருக்கம் தேவை, ப்ளீஸ் டி என்றான் இறுக்கத்தை தளர்த்தாமல். அவனின் கெஞ்சல் மொழியில் கட்டுண்டவள் போல் அமைதியானாள் அவனின் ராட்சசி. தாருமா, நான் சங்கிய கல்யாணம் பண்ணவும் நீ தாண்டி காரணம். மாமா இப்போ சொன்னதை வச்சும் உங்க அண்ணன் எழுதின லெட்டர்லேருந்தும் நல்லா தெரிஞ்சிடுச்சு என்று அவளின் சங்கு கழுத்தில் இதழ் பதித்து ஆழ்ந்த சுவாசிக்க தொடங்கினான். அவனின் இதழ் பட்ட இடம் குறுகுறுத்தாலும் உடனே சுதாரித்து கொண்டு, நீ என்ன உளறன்னு ஒன்றும் புரியலை என்றாள் விலகாமல் கோபமாய். இத்துடன் காற்றாய் வருவேன் உன்னோடு கதை பேச பகுதியின் 19ஆம் பகுதி நிறைவடைகிறது. 20ஆம் பகுதியை அடுத்த தொடரில் காணலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் வேதா.